Hello viewers, welcome back to Tamizh Talkies. Siragadikka Aasai இன்னைக்கு எபிசோட் செம்ம ஜாலியாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் கொண்டு போயிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரோகிணி ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை மறைக்கிறாங்க அப்படின்னு சந்தேகம் இப்போ முத்துவுக்கும் மீனாவுக்கும் வந்துடுச்சு. ஸோ சீக்கிரமே இந்த ரோகிணி மாட்டவும் போகிறாங்க. இன்னொரு பக்கம் இப்போ கடந்த ஒரு வாரமாக விஜயாவோட பிரச்சனை தான் ஒரு பெரும் பிரச்சனையாக கொண்டு போனாங்க. ஸோ அந்த ரதி வந்து இப்போ ப்ரெக்னென்ட் ஆனதால் விஜயாவுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையாகுது. இதை வழக்கம் போல் இப்போ முத்து மீனாவும் தான் பேசி சரி பண்ணியிருக்காங்க. இதை சரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரோகிணியும் மனோஜும் போயிட்டு செம்மையாக வாங்கி கட்டிக்கிட்டு தான் மிச்சம். ஆனால் முத்து மீனா போனதுக்கு அப்புறமா தான் ரெண்டு குடும்பத்துலேயும் பேசி ரெண்டு குடும்பத்தையும் ஒன்றா சேர்த்தும் வைக்கிறாரு. அப்போ தான் மனோஜ் இப்படி பேசியிருக்கான் அப்படின்றதும் மனோஜை கட்டி போட்டிருக்காங்கன்ற விஷயம் முத்துக்கும் மீனாக்கும் தெரிய வருது. உள்ளே போய் பார்த்துட்டு முத்துவுக்கும் அதிர்ச்சி ஆகுது. அங்கேருந்து வெளியே வந்த மனோஜ் இதை பற்றி வீட்டில் அம்மா கிட்ட சொல்லாத, எனக்கு அசிங்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்ல, முத்து இதை சொன்னால் எனக்கு தாண்டா அசிங்கம், நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இன்னொரு பக்கம் பார்வதியும் விஜயாவும் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரணும் அப்படின்றதுக்காக கோவிலில் வேண்டிக்கிட்டு மண் சோறு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் எதர்ச்சியாக மீனா அம்மா அந்த கோவிலுக்கு மாலை கொடுக்க வராங்க. வந்தவங்களை இந்த விஜயா வழக்கம் போல் அவமானப்படுத்தி தான் அனுப்புகிறாங்க. பட் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அப்கமிங் எபிசோடுக்கான ஒரு செம்மையான ஒரு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதில் இப்போது மீனா பார்த்தீங்கன்னா கிறிஷுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக ரூம் ஃபுல்லாக தேடிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ரோகிணி பார்த்தீங்கன்னா யாருக்கும் தெரியாமல் கிறிஷை தான் ரூமில் வந்து கூப்பிட்டு வச்சு பீஸாவை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே மீனா வந்து கிறிஷ் எங்கே இருக்குன்னு சொல்லி கேட்கும்பொழுது கிறிஷ் பார்த்தீங்க அப்படின்னா நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு கத்தி காமிச்சு கொடுத்துட்டாரு. இதை பார்த்ததுமே மீனாவுக்கு லைட்டாக சந்தேகம் ஸ்டார்ட் ஆகுது. அன்றைக்கி என்னடான்னா இவன் இங்கே இருக்கிறதே பிடிக்கல அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி யாருக்கும் தெரியாமல் அதுவும் ரூமுக்குள்ளே அழைச்சி வச்சு பீஸாலாம் கொடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்களேன்ற மாதிரி இந்த விஷயத்தை வந்து இப்போ முத்துக்கிட்ட சொல்லும் பொழுது முத்துவும் இந்த பார்லர் அம்மாவுக்கும் அந்த கிறிஷுக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குது, ஏதோ ஒரு ப பெரிய விஷயத்தை மறைக்கிறதுக்காக தான் இந்த பார்லர் அம்மா இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கு, அது என்ன அப்படின்றத சீக்கிரமாகவே கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி இப்போ முத்துவும் மீனாவும் பேசிகிட்டு இருக்காங்க. இதை இந்த ரோகிணி வழக்கம் போல் ஓட்டும் கேட்குறாங்க. ஸோ இனிமேல் இந்த ரோகிணி வந்து உஷாராகி இதுலேருந்து தப்பிக்க போகிறாங்களா இல்லை மாட்ட போகிறாங்களா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.